வணக்கம். ஒரு சின்ன விஷயம் உங்களோட பகிர்ந்துக்கிறதுக்காக. வந்து என் பையன் சாப்பிட உட்காரும்போது பார்த்தீங்கன்னா டிவி போட்டுட்டு ஏதாவது ஒரு நிகழ்ச்சி பார்த்துட்டே சாப்பிடும். அது மாதிரி நேற்று நான் பார்த்த ஒரு நிகழ்ச்சி, என் பையன் சாப்பிட உட்கார்ந்ததும் போட்டுச்சு. நானும் பார்த்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த நிகழ்ச்சியில் வந்து முதல்ல ஒரு விஷயம் வந்து பிறரை தரக்குறைவாக பேசுறதுங்கிறது வந்து நமக்கு அல்வா சாப்பிட்றது மாதிரி. ஒருத்தரை இப்படி சொல்லும்போது இந்த எல்லா விரலும் நம்மளை தான் காமிக்குதுன்னு சொல்லுவாங்க, எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அந்த மாதிரி அது ஞாபகம் இல்லாமல் அந்த நிகழ்ச்சியில் ஒருத்தவங்க பேசுகிறாங்க. நிகழ்ச்சி என்னதுன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இல்லையா? ஒரு பத்துக்கும் மேற்பட்டவங்க ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து அதுக்கு முன்னாடியே ஒரு நிகழ்ச்சியில் வந்து அதே நி நிகழ்ச்சியில் வந்து ஒருத்தவங்க கிட்ட எப்படி நடக்கக்கூடாதோ அது மாதிரி நடந்துட்டு அந்த வீட்டை விட்டு வெளியேறி போனவங்க ஒருத்தவங்க, ரெண்டு பேருமே லேடிஸ் தான். எப்படி நடக்கக்கூடாதோ அதை நடந்துட்டு கடைசியில் தன் பேர் கெட்ட பேர் ஆயிருமோ வெளியிலன்னு பயந்துட்டு கடைசியில் அடுத்தடுத்த ரெண்டு வாரத்தில் எலிமினேட் ஆகி போனவங்க அவங்களும் இந்த நிகழ்ச்சியில் வந்திருக்கிறாங்க. அப்புறம் அவங்களால அந்த பாதிக்கப்பட்ட அந்த பொண்ணும் இந்த நிகழ்ச்சியில் இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து மெத்த படித்தவங்க, எப்படி நடந்துக்கிற கூடாதுன்னு செஞ்சாங்களே அவங்க வந்து மெத்த படித்தவங்க, பெரிய மாடலிங் துறையில் இருக்கிறவங்க. ஆனால் அந்த இன்னொரு பெண் வந்து ஒரு சாதாரண நாடகத்துறைன்னு சொல்ல முடியாது, அதை சும்மா அந்த ஆடல் பாடல் அப்படின்னு சொல்லி ஒரு நிகழ்ச்சி வைப்பாங்க. அந்த நிகழ்ச்சியில் கொஞ்சம் ஆபாசமான பேச்சுக்கள் பேசி ஒரு நடக்கிற ஒரு நிகழ்ச்சி அது. பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்களில் வந்து இந்த சமுதாய கோவில் திருவிழாக்கள் நடக்கும். சமுதாய கோவில் திருவிழாக்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஊரில் வந்து பொதுவான ஒரு கோவில், ராஜாக்கள் கட்டி வச்ச கோவில் இருக்கும். அதுக்கு வந்து போவாங்க, ஒரு விளக்கு போடுவாங்க, வைப்பாங்க. வசதியான கோவில்னாக்கா அதுக்கு தினப்படி பலவிதமான ப பலகால பூஜை நடக்கும். ஆனால் வசதி இல்லாத ஊர்களில் ஒருவேளை வழிபாட்டுக்கு கூட வழி இருக்காது, அது ஒரு பக்கம் இருக்கும். ஆனால் இந்த சமுதாய திருவிழாக்கள் வந்து தவறாமல் நடக்கும்.
இதில் வந்து ஒவ்வொரு ஏதாவது ஒரு மாதம் தேர்ந்தெடுத்து செய்வாங்க. ஆடி, பங்குனி இந்த மாதிரி. இதில் வந்து ஒரு வார விசேஷம். ஒரு வார விசேஷத்தில் முதல் நாள் வந்து அம்மனுக்கு அபிஷேகம் அலங்காரம் பண்ணுவாங்க. அப்புறம் அந்த சமுதாய மக்கள் அத்தனை பேரும் கலந்துக்கிடுவாங்க, மற்றவங்களும் கலந்துக்கிடுவாங்க. இது கா காப்பு கட்டுவாங்க. காப்பு கட்டுவாங்கன்னா வேப்ப இலைய அப்படியே கொத்து கொத்தா வச்சு மாலை மாதிரி கட்டி ஒவ்வொரு தெருவுலையும் கட்டுவாங்க. அதுக்கு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு வாரம் அந்த விசேஷம் தடை இல்லாமல் நடக்கணுங்கிறதுக்காக, ஊருக்குள்ளே எந்த விதமான நோய் தொற்றும் வந்துடக்கூடாது, எந்த ஆபத்தும் வரக்கூடாதுங்கிறதுக்காக அந்த காப்பு கட்டுதல் நட நடைபெறுது. அப்புறம் அதில் வந்து நிறைய பேர் வந்து இந்த பால் குடம் சுமப்பாங்க, அக்னி சட்டி எடுப்பாங்க, அலகு குத்துவாங்க. இவங்கெல்லாம் வந்து விரலில் வந்து கையில் வந்து மஞ்சள், விரலி மஞ்சளை வந்து மஞ்சள் துணியில் கட்டி அதை கையில் கட்டி இருப்பாங்க. அது காப்பு கட்டுறது, அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு. அது அந்த மாதிரி கட்டியிருப்பாங்க. எப்படி இந்த சபரிமலை ஐயப்பனுக்கு மாலை போட்டாக்க உண்மையாகவே சொல்கிறேன், அவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. அந்த மாலை போட்டு அதை கழட்டுற வரைக்கும் நம்ம செய்கிற தப்பு தண்டாவுக்கு தகுந்த தண்டனை உண்டு, என்னதான் சாமி கும்பிட்டாலும். ஆனால் அந்த மாலை போட்டு கழட்டுற வரைக்கும் அவங்களுக்கு எந்த ஒரு வில்லங்கமும் வராது. அப்படித்தான் இந்த காப்பு கட்டுதலும். இது ஒரு வாரம்தான். அப்புறம் வெளியூர் போகிறவங்க தங்கக்கூடாது. முன்னாடியெல்லாம் வெளியூர் போகக்கூடாதுன்னு இருந்துச்சு. இப்போ வந்து அத்தியாவசியங்கள் அதிகமானதுனால வெளியூர் போகிறாங்க. ஆனால் நைட்டே திரும்பி வந்துடணுங்கிறது ஒரு ஊர் கட்டுப்பாடு. அந்த மாதிரி இருப்பாங்க. நான்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சமுதாயம் போக இன்னும் மற்ற ச இதுலேயும் கோவில்கள்லையும் காப்பு கட்டி இருந்தால் அந்த காப்பு கட்டி அது க விசேஷம் முடிகிற வரைக்கும் நானே நான்வெஜ்ஜெல்லாம் செய்ய மாட்டேன் நான் வீட்டில். அதை விட இன்னும் பார்த்தீங்கன்னாக்கா இது முளைப்பாரியில் வந்து பயறுகளை விதைப்பாங்க. ஒரு தொட்டியில் மணல் பரப்பி அதில் வந்து பயறுகளை விதைப்பாங்க. அதனால வீட்டில் வந்து பயறுகள் சாப்பிட மாட்டாங்க. மொச்சப்பட் மொச்சக்கொட்டை குழம்பு, தட்டைப்பயிறு அந்த மாதிரி அது எதையுமே சமைக்க மாட்டாங்க. வீட்டில் வந்து மாறி இருக்கிறதாக ஒரு ஐதீகம். அதனால என்ன பண்ணுவாங்க, வெப்பமான எதையும் செய்ய மாட்டாங்க, தாளிக்க மாட்டாங்க. தாளிக்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புகை பரவும், சூடு பரவும். அப்புறம் வந்து தோசை சுட மாட்டாங்க. தோசை, சப்பாத்தி இந்த மாதிரி புகையை கிளப்புற எதையுமே செய்ய மாட்டாங்க. சிலர் வந்து காப்பு கட்டுறதுக்கு முதல் நாளே இந்த அந்த தாளிப்பு நிறைய செஞ்சு வச்சுக்கிட்டு அதை குழம்புல சும்மா போடுவாங்களே தவிர தாளிப்பு செஞ்சு வச்சுக்கிட்டு குழம்புல போட்டுருவாங்க, எண்ணெயில் தாளித்து வச்சுருந்து. ஆனால் எண்ணெய் சட்டி காய வைக்க மாட்டாங்க. பூரி சுடுறது இந்த மாதிரி இதெல்லாம் உண்டு. அவ்வளோ கடுமையாக விரதம் இருந்து இந்த வெள்ளிக்கிழமை காப்பு கட்டினா அடுத்த வெள்ளிக்கிழமை வரைக்கும் அந்த விரதங்கள் தொடரும். அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை மறு வெள்ளிக்கிழமை பொங்கல் இடுவாங்க. பொங்கல் இட்டுட்டு அன்னைக்கு நைட்டு வந்து அம்பாள் ரத ஊர்வலங்கள் வரும். அப்புறம் மறு அப்போ அதுலேயே ஆரம்பிச்சிடும் இந்த கரகாட்டம் ஆரம்பிச்சிடும். கரகாட்டம் வச்சு ஆடுவாங்க. அப்புறம் வந்து இதில் வந்து நல்ல பெண்களுக்கு சந்தோஷம் கொடுக்கக்கூடிய கும்மி தட்டல் இருக்கும், முளைப்பாரி தட்டுறதுங்கிறது இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும் அதெல்லாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா அந்த ரத ஊர்வலம் போனதுக்கப்புறம் மறுநாள் வந்து முளைப்பாரியை தூக்கிட்டு போய் கம்மாயில் கரைப்பாங்க. அப்படி கரைக்க போகும்போது அந்த கரகாட்டம் கூட வரும். பெண்கள்லாம் முன்னாடி முளைப்பாரி தூக்கிட்டு போய்கிட்டு இருப்பாங்க, பின்னாடி கரகம் வரும். கரகம் வந்துச்சுன்னா அது வந்து ஒரிஜினல் கரகம் கிடையாது, கொஞ்சம் கவர்ச்சியாக உடை அணிஞ்சு இந்த பெண்கள் டான்ஸ் ஆடுவாங்க. ஒரு சில குறிப்பிட்ட இடங்கள்ல பெண்களை வந்து ஓரமாக வந்து முளைப்பாரியோடு நிப்பாட்டிட்டு அந்த கரகம் ஆடுறவங்களோட சேர்ந்து ஆண்களும் ஆடுவாங்க. அதை எங்களுக்குன்னா இடுப்பெல்லாம் கடுத்து போயிடும், மண்டை எரியும் அந்த இதை வச்சுட்டு இருந்துட்டு எப்படா வீடு போய் சேருவோன்னு வரும். அப்புறம் அப்புறம் இப்பெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அப்படி ஆடாமல் ஸ்ட்ரைட்டாக விட்டு கம்மாயில் கொண்டு போய் கரைச்சிட்டு நேராக வீட்டுக்கு வந்துடுறோம். போகும்போது அவங்கவுங்க ஆடுவாங்க, மற்றவங்கெல்லாம் வேகமாக ஓடிடுவோம் கோவிலுக்கு. இப்படிலாம் நடக்கும். இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கரகாட்டம் போக ஒரு இது அதெல்லாம் பாவம் பெண்கள் பிழைப்புக்காக ஆடுறாங்க. அந்த அவங்களோட அந்த ஆட்டம் இடைவெளி வரும் அந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா மேலே ஒரு துண்டு போட்டிருப்பாங்க. அப்போ என்ன காரணத்தோடு செய்கிறாங்க. அப்புறம் அது அந்த பார்வை தாங்க முடியாமல் ஒரு துணியை போட்டுக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கும் எல்லாமே உண்டு. கடைசியில் பார்த்திங்கன்னா சனிக்கு மறுநாள் வந்து முளைப்பாரியை கொண்டு போய் கரைக்கிறதுன்னு சொன்னேன்னா அப்பவும் அப்போ இதை சொல்லி முடிச்சிட்டேன் இல்லையா, முளைப்பாரியை கொண்டு போய் கரைச்சிட்டு வந்ததுமே விசேஷம் முடிஞ்சிருச்சு.
அன்னைக்கு முளைப்பாரிக்கு வந்து கரைக்கிறதுக்கு முன்னாடி அசைவம் சமைச்சு முள முளைப்பாரிக்கு படைப்பாங்க. அப்புறம் வீடுகள்லையும் முளைப்பாரி தூக்குறதுக்கு முன்னாடியே நான்வெஜ் சேர்த்துருவாங்க. நான்வெஜ் எடுத்து சமைச்சு சாப்பிட்ருவாங்க. அப்போ எல்லாமே முடிஞ்சு போயிடுது. அப்புறம் வந்து இந்த டான்ஸ் வைக்கிறது, இதெல்லாம் ஒரு காரணத்தோடு செஞ்சது. அதுக்கப்புறம் வந்து அதெல்லாம் சொல்ல விரும்பலை நான், இது ஒரு காரணத்தோடு செஞ்சது. அதுக்கப்புறம் வந்து மறுபடி ஆடல் பாடல்னு ஒன்று வைப்பாங்க. இந்த கரகாட்டம் எல்லாம் போன பிறகு ஆடல் பாடல்னு ஒன்று வைப்பாங்க. அதுக்கெல்லாம் யாரும் லேடிஸ் இருக்க மாட்டாங்க, அவங்கவுங்க வீட்டுக்கு போயிடுவாங்க, ஜென்ஸ் மட்டும் பார்த்துட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு ஆ ஆடல் பாடலுங்கிற ஒரு இதில் இருந்தவங்க தான் இந்த நூறு நாள் வேலைக்கு வந்தாங்க இல்லையா? அதில் அந்த பெண்மணி அவங்க சொன்னது நாடகத்துறைன்னு சொல்லிட்டு அதில் நடுவில் நடுவில் அந்த இது வரும். சிலது வந்து வரும், சிலது சில நாடக நி நிகழ்ச்சிகளில் அந்த மாதிரி இல்லை, அது வேறு மாதிரி பேசி அந்த நிகழ்ச்சியை கொண்டு போவாங்க. அந்த இதில் இருந்ததுனால இப்போ நான் நேற்று பார்த்த ஒரு நிகழ்ச்சியில் ப அந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா வேணும்னே, ஏன்னா ஒரு நிகழ்ச்சியில் அவங்களால குட்டுப்பட்டு இவங்க வெளியேறினாங்க, மாடலிங் துறையை சேர்ந்தவங்க வெளியேறி போனாங்க இல்லையா? அதனால பழி வஞ்சம் தீர்க்க வந்திருக்காங்களா என்னன்னு தெரியல, வந்திருப்பாங்களோ என்னமோ. ஏன்னா இது பழைய நிகழ்ச்சி, வஞ்சம் தீர்க்க வந்திருப்பாங்களோ என்னமோ. ஒரு கான்செப்ட் ஒன்று வச்சாங்க, ஒரு போட்டி மாதிரி ஒன்று, பத்திரிகையாளர்கள் இது மாதிரி. ஒருத்தவங்க பத்திரிகையாளர், அவங்க வந்து யாரை வேணாலும் கேள்வி கேட்கலாம், என்ன வேணாலும் கேட்கலாம், அவங்க கிட்ட இருந்து பதிலை வாங்கணும். இந்த மாதிரி ஒரு ஒரு கா கான்செப்ட் வச்சாங்க. அதில் வந்து அந்த நா மாடலிங் துறையை சேர்ந்தவங்க வந்து அந்த நாடகத்துறைன்னு இருக்காங்கல்ல, அதில் அவங்கள வந்து கேள்வி கேட்குற முறை வந்தது. அப்போ அவங்க கேட்டாங்க, ரொம்ப எகத்தாளமான ஒரு துணி, ஏளனமான ஒரு துணியில் கேட்டாங்க, நீங்கள் இருக்கிறீங்களே நாடகத்துறை, அந்த இது வந்து நான் நிறைய யூடியூப்பில் இப்போ நிறைய ஓடுது, யூடியூப்பில் நிறைய போய்கிட்டு இருக்குது. அது அப்படி சொல்லும்போதே அவங்க இதில் குத்தல் தெரிஞ்சது தெரியுது. அதில் நானும் பார்த்தேன். அதில் ஒரு நிகழ்ச்சியில் வந்து, அதாவது அவங்க சொல்கிறாங்க மாடலிங் சே செய்கிறவங்க, நானும் பார்த்தேன். அதில் ஒரு நிகழ்ச்சியில் வந்து நீங்கள் வந்து சின்னதாக ஒரு ஜாக்கெட் பட்டு போட்டு குட்டையாக ஒரு பாவாடை கட்டியிருந்தீங்க.
அதெல்லாம் பார்த்தேன் நான். அப்போ வந்து இதை வந்து உங்கள் நாடகத்துறையை நீங்கள் இங்கேருந்து வெளியேறி போனதும் எல்லாருக்கும் சொல்லி கொடுப்பீங்களா, எல்லாருக்கும் டீச் பண்ணுவீங்களா, கற்றுக் கொடுப்பீங்களா அப்படின்னு நிறைய தரம் கேட்குறாங்க. ஓயாமல் ஓயாமல் கேட்குறாங்க. நீங்கள் கற்றுக் கொடுப்பீங்களா? இதில் கற்றுக் கொடுக்கறதுக்கு என்ன இருக்குது? பாவம் வயிற்று பிழைப்புக்காக அந்த பொண்ணு அதில் போயிருக்கு. இரவு நேரம் அந்த ஆடல் பாடல் காட்சியில் வயிற்று பிழைப்புக்காக போயிருக்கு. அதிலிருந்து மீண்டு இங்கே வந்து ஒரு செலிப்ரிட்டியாக அது இருக்குது. அந்த அளவுக்கு வளர்ந்ததுகிட்ட போய் இதை நீங்கள் டீச் பண்ணுவீங்களா, சொல்லி கொடுப்பீங்களா, ஸ்கூல் எடு வைப்பீங்களா, கிளாஸ் எடுப்பீங்களா, இந்த மாதிரியெல்லாம் திரும்ப திரும்ப கேட்டாங்க. என்னன்னு தெரியல அந்த பொண்ணுக்கு, அது புரியலையா என்னன்னு தெரியல. வெகுளி கிடையாது, ஆனால் கிராமப்புறங்களில் இதுலேயே இருந்ததுனால வேற விஷயங்கள் எதுவும் இந்த நகரத்து நாகரிகங்கள் தெரியலை அந்த பெண்ணுக்கு, அவ்வளோதான். அதுவும் குற்றம்ங்கிறாங்க. அங்கே போடுற மேக்கப் வேற, இங்கே நவநாகரிக மணிகள் போடுற மேக்கப்பு வேற. அங்கே வந்து வெள்ளையாக தெரியணுங்கிறதுக்காக பவுடர்களை அப்பி ஐப்ரோ, ஐலைனர், ஐரிச்சு இந்த மாதிரி நிறைய இருக்கும். உதட்டுக்கு போடுறதுலையே வந்து நிறைய இருக்கும். இந்த கிளாஸு அப்படின்னு சொல்லுவாங்க, பளபளன்னு உதடு தெரியணுங்கிறதுக்காக இப்படியெல்லாம் இருக்குது இங்கே. ஆனால் அங்கே வந்து பளிச்சுன்னு இருக்கணுங்கிறதுக்காக உதட்டில் நல்லா சாயம் அப்பி, முகத்துக்கும் பவுடர் அப்பி, கண்ணுக்கு மையப்பி, வெளிச்சத்தில் நல்லா முகம் தெரியணுங்கிறதுக்காக போடுறது. அது முறையான மேக்கப்பே இல்லை. அதை சொன்னால் யாருமே அதை சட்டை பண்ணலை. நீங்கள் போடுறீங்களே மேக்கப்பு, நீங்கள் மேக்கப் போடுறீங்களே, எப்படி நீங்கள் மேக்கப் போட தெரியாதுன்னு சொல்ல போச்சு அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா அவங்க இங்கேயே வாழ்ந்தவங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கேள்வி ஒன்று கேட்டாங்க இல்லையா, அந்த பொண்ணுக்கு அதுக்கு புரியாததுனால அது பேசாமல் விட்டுருச்சு. இல்லைன்னா அது வாங்கி வா வாங்கு வாங்குன்னு வாங்குற ஆள் தான் அது. அது அதை பற்றி சட்டை பண்ணாமல் பேசாமல் இருந்துருச்சு. இது இதில் ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த கேள்வி கேட்டாங்க இல்லையா மாடலிங் துறையை சேர்ந்தவங்க, அவங்க வந்து போட்டிருந்த ஆடைகள் எல்லாமே அன்னைக்கு பகல்லையோ இல்லை முதல் நாளோ அவங்க போட்டிருந்த ஆடை இங்கே ஆரம்பித்து இங்கே, அதாவது அரை தொடை வரைக்கும் தான் இருந்தது. அந்த இடத்துல அவங்க வந்து மாடலிங் செய்யலை. அப்போ இங்கே இருக்க நூறு நாள் வேலைக்கு வந்திருக்கிறாங்க. வந்த இடத்துல இதுல இருந்து ஆரம்பித்து அரை தொடை வரைக்குமே இருக்கிற ஒரு ட்ரெஸ் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் சுடிதார் போட்டாங்க. அந்த சுடிதார்லையும் லோ நெக்கு தான். இப்படி அவங்க இது இவங்க மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய பெண்களும் அங்கே வந்து இந்த அரை தொடை வரைக்கும் இருக்கிற ஒரு ஆடை தான். அது என்னதுன்னு தெ பேர் தெரியல, மினி ஸ்கர்ட்டா என்னன்னு தெரியல. மினி ஸ்கர்ட்டுன்னா தொடை வரைக்கும் இருக்கும், தொடை வரைக்கும் முழங்கால் வரைக்கும் இருக்கும். அது என்னன்னு புரியல. டைட்டாக அரை தொடை வரைக்குமே நிறைய பேர் போட்டு இப்படி கால் மேலே கால் போட்டு உட்காந்து என்னால் உட்கார முடியல. கால் மேலே கால் போடாமல் அந்த ட்ரெஸ்ஸை போடவே முடியாது. உட்கார்ந்து உட்காரணும்னா கால் மேலே கால் போடணும். அப்படிதான் எல்லாருமே உட்கார்ந்துருந்தாங்க. அந்த இடத்துல ஒரு நீங்கள் ஒரு பத்து பதினஞ்சு பேர் மட்டுமே இருக்கிற இடத்துல ஒரு வேற ஒரு விஷயமா வந்த இடத்துல நீங்கள் அந்த ஆடைகளெல்லாம் செலக்ட் பண்ணி போடுறாங்க. ஆனால் அங்கே வந்து அரைகுறை ஆடையோடு ஆடின அந்த பெண் வந்து இங்கே வந்து சாதாரண ஒரு சுடி இந்த மாதிரி சேலை அது மாதிரி தான் கட்டிகிட்டு இருக்கிறாங்க. இவங்க தான் வம்படியாக அந்த பெண்ணுக்கும் மேக்கப்பெல்லாம் போட்டு விடுறாங்க, அவங்களும் வாங்கிக்கிறாங்க. வந்து அதை தான் சொன்னேன், தன்னை மறந்து அடுத்தவங்களை கை நீட்டும் போது மற்ற விரல்கள் நம்மளை பார்த்து இருக்கிறத எப்படி மறக்கிறாங்க. அதுவும் அந்த அந்த நேரத்திலேயே அவங்க அணிஞ்சிருக்கிற உடை நல்லா இல்லை, சரியில்லை. ஆனால் இவங்க அந்த ஸ்டேஜில் அவங்க ஆடும்போது போட்டிருந்த உடையை சொல்கிறாங்க. இவங்க எப்பவுமே அப்படிதான் ஆடை அணிகிறாங்க. இது எனக்கு புரியாத ஒரு புதிராக இருந்ததுனால அதை உங்களால் அவுக்க முடியுமான்னு சொல்லிட்டு உங்ககிட்ட சொன்னேன். முடிஞ்சா நீங்களே யோசிச்சு பார்த்து அந்த முடிச்சு அவுத்து பாருங்க. இது வரைக்கும் என்னோட புலம்பலை கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. போயிட்டு வரேன்.